பத்து வருடங்களுக்கு மேலாக பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி செய்யும் உற்பத்தி நிலையமான திருச்சி Subashini Enterprises உற்பத்தி மற்றும் நேரடி உற்பத்தி நிலையத்துடைய மெகா பம்பர் பரிசு மேளா அத்தியாயம் ஒன்பதோடைய பத்தாவது மாச குழுக்களுக்கு இப்போ நம்ம நேரடியாக வந்துட்டோம். இந்த பத்தாவது மாச குழுக்களுக்கு நம்ம ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து டிவிஎஸ் ஸ்கூட்டி ஒரு நபருக்கு நம்ம வழங்க போறோம். அந்த நிகழ்வுக்கு நேரடியாக நம்ம வந்திருக்கோம். நேரடியாக வந்து கலந்துகிட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எங்கள் சுபாஷ் என்டர்பிரைஸுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, சுபாஷ் என்டர்பிரைஸ்ங்கிறது ஒரு பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி பண்ற ஒரு உற்பத்தி ஃபேக்டரி. இங்கே வந்து பர்னிச்சர் பொருட்களை வந்து நம்ம வந்து க கிங் சைஸ் கட்டில், குயின் சைஸ் கட்டில், பிரிட்ஜு, மிக்சி, இது எல்லாமே வந்து கல்யாண சர்வீஸை யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியோட வீட்டுக்கே கொண்டு கொடுத்துட்ருக்கோம். அந்த வகை கிட்டத்தட்ட மிக பிரம்மாண்டமான அந்த இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் தனித்தனி செக்ஷனில் உட்டு செக்ஷன் தனி, கொசுன் சோபாவுக்கு தனி, மேட்ரஸ் செக்ஷனுக்கு தனி, அது மாதிரி தனித்தனி செக்ஷனை நம்ம உற்பத்தி பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வந்து நிறைய நிறையா பேர் வந்து பார்த்து புக் பண்ணுறாங்க. அவங்களுக்கு சந்தோஷப்பட்டு விலை கம்மியாகவும் நம்ம கொடுத்து பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் வந்து சிறுசேமிப்பு பழக்கத்தை நம்ம ஏரியாவில் உருவாக்கணும். சிறுசேமிப்பு பழக்கத்தை நம்ம வந்து சிறுக சிறுக சேமித்து ஒரு பர்னிச்சரை பொருள் எடுத்தால் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல தான் நம்ம வந்து இந்த சுபாஷ் என்டர்பிரைஸ் சிறுசேமிப்பு திட்டம்னு சொல்லி நம்ம ஆரம்பித்தோம். ஒன்றாவது அத்தியாயம் ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து கிட்டத்தட்ட நம்ம பத்து அத்தியாயம் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து எட்டு ஆறு அத்தியாயம் நம்ம வந்து குழுக்கள் நடத்தி முடிச்சிட்டோம். ஆறு அத்தியாயம்னா ஒரு அத்தியாயத்துக்கு வந்து ஐநூறு பேர், மொத்தம் ஆறு அத்தியாயத்துக்கு மூவாயிரம் பேர் நம்ம பரிசு அறிவிச்சுட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்நூறுக்கும் அதிகமான ஆட்களுக்கு நம்ம பரிசை கொண்டு அவங்க வீட்டுக்கு வீட்டுக்கு கொண்டு சேர்த்துட்டோம். அவங்களும் நேரடியாக வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க. இன்னும் ஒரு இரநூறு பேர் மட்டும் பேலன்ஸ் இருக்கு. அவங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து அவங்களே எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த மாதிரி சிறப்பாக இந்த பரிசு சிறு சேமிப்பு திட்டத்தை ஃபர்ஸ்ட் நம்ம ஆரம்பிக்கும் போது நமக்கே இது ஒரு எப்படிப்பா ஐநூறு பேர் நம்ம ஆரம்பி சேர்க்குற மாதிரி சிரமமாக இருந்துச்சு. ஆனால் டக்கு டக்கு டக்குன்னு நம்மளே எதிர்பார்க்காத அளவுக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் உறுப்பினர் சேர்ந்திருக்காங்க. நம்ம நம்பி இந்த சுபாஷ் என்டர்பிரைஸ் உறுப்பினர் உற்பத்தி நிலையத்தை நம்பி உறுப்பினர் சேர்ந்த ஐயாயிரம் பேர்த்துக்கும் எங்களுடைய அந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம், அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அப்படி சுபாஷ் என்டர்பிரைஸோடைய ஒன்ப ஒன்பதாவது தேர்த்தோட பத்தாம் மாச குழுக்களுக்கு நம்ம ஒரே ஒரு ஆள் தான் நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். ஒரே ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து டிவிஎஸ் ஸ்கூட்டி ஒரு நபருக்கு நம்ம வழங்க போகிறோம். அந்த நிகழ்வுக்கு நம்ம நேரடியாக வந்துட்டோம். இந்த நிகழ்வை வந்து நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் யூடியூப் சேனலில் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். லைவ் டெலிகாஸ்ட்டை பார்த்துட்டு இருக்க அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எங்கள் சுபாஷ் என்டர்பிரைஸுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, சுபாஷ் என்டர்பிரைஸ்ங்கிறது இப்போ நம்ம சிறுசேமிப்பு திட்டத்தை ஆரம்பித்தோம். நிறையா பேர் கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் உறுப்பினர் சேர்ந்தாங்க. ஆறாயிரத்தை நம்ம நடத்தி முடிச்சிட்டோம். அடுத்து இப்போ வந்து ஒன்பதாயிரத்தி எத்தனை நம்ம நடந்து போயிட்டு இருக்கு. ஒன்பதாயிரத்தி பத்து மாதம் நடந்துருச்சு, இன்னும் அஞ்சு மாதம் தான் இருக்குது. அது சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, சில பேர் கரெக்டாக முறையாக கட்டிடுறாங்க. சுபாஷ் என்டர்பிரைஸ் சிறு சேமிப்பு திட்டம் பன்னெண்டாம் தேதியாக கரெக்டாக பணம் கட்டிடணுப்பா, அப்போதான் நமக்கு அந்த பரிசு கிடைக்கும் அப்படின்னு தொடர்ந்து விடாமுயற்சியோட கட்டிட்டு இருக்காங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, கட்டுவோமா வேண்டாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படியே போன தடவைலாம் நம்ம வந்து சொன்னோம், இது மாதிரி யார் யார் கட்டலாம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொன்னதுக்கப்புறம் இப்போ நிறைய பேர் ஆர்வத்தோட அந்தந்த பன்னெண்டாம் தேதியை கரெக்டாக கட்டிடுறாங்க. நீங்களும் ஆர்வத்தோட கண்டிப்பாக கட்டுங்க. மழை எப்போ வரும்னு பூமிக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக மழை வே எப்போ பெய்யணுமோ அப்போ பெஞ்சு அந்த கீழே வரிசையாக இருக்கிற அத்தனை அந்த செடி புல் மரங்கள் அத்தனை பேர்த்துக்கும் அந்த மழை வந்து டக்குன்னு பெஞ்சு ஒரு உசுறு உண்டாக்கிடும். அது மாதிரி நீங்கள் வந்து எப்போ உங்களுக்கு பரிசு விடணும்னு நீங்கள் கண்டிப்பாக நிர்ணயிக்க முடியாது. எந்த மாதத்தில் வேணாலும் உங்களுக்கு விழுகலாம். பரிசுங்கிறது நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சுபாஷ் என்டர்பிரைஸில் கண்டிப்பாக நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. மழை எப்படி அது எப்போ தேவையோ அப்போ வந்து பெய்யுதோ அது மாதிரி உங்களுக்கும் எப்போ பரிசு கொடுக்கணும்னு ஒரு கட்டாயம் உங்கள் உங்களுடைய யோகம் இருந்துச்சுன்னா அது யாராலும் தடுக்க முடியாது. சுபாஷ் என்டர்பிரைஸ் உற்பத்தி நிலையத்தை பொறுத்தளவுக்கு அப்படித்தான். நீங்கள் எங்கே இருக்கலாம், குக்கிராமத்தில் இருக்கலாம், இங்கே விராலிமலை தாண்டி இருக்கலாம், தோரங்குச்சியை தாண்டி இருக்கலாம், மணப்பாறை தாண்டி இருக்கலாம், இந்த பக்கம் பொன்னமராவதி தாண்டி இருக்கலாம். இது நம்ம கிட்டத்தட்ட நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் உற்பத்தி நிலையத்தை சுற்றி ஒரு முப்பது கிலோமீட்டர் சுற்றளவு நம்ம உற்பத்தி சேர்ந்திருக்காங்க. தொடர்ந்து ஆர்வத்தோட பணம் கட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் நம்ம ஒரு மூவாயிரம் பேருக்கு நம்ம பரிசு கொடுத்துருக்கோம். அந்த மூவாயிரம் பேர்த்துல கிட்டத்தட்ட ஐநூறு பேர் வந்து அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதிர்ஷ்டசாலினா வெறும் ரெண்டாயிரம் கட்டினவங்களுக்கு மோதிரம், மூவாயிரம் கட்டினவங்களுக்கு இந்த மாதிரி mixie, cooker, T V stand, T V Excel, rocking chair, fridge, இந்த மாதிரி நிறையா கொடுத்துருக்கோம். சில்வர் பாத்திரங்கள், டிவிகள், அதாவது கட்லு மெத்தை, கார்னர் சோஃபா, இது மாதிரி எண்ணற்ற பரிசு பொருட்களை கிட்டத்தட்ட நம்ம வந்து மூவாயிரம் பேர்த்தில் ஐநூறு பேர் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டு கொடுத்துருக்கோம். அந்த வகையில் இந்த ஒன்பதாயிரத்துடைய இன்னைக்கு அதிர்ஷ்டசாலியாக நீங்கள் யாரானாலும் தேர்ந்தெடுக்கப்படலாம். அந்த அதிர்ஷ்டசாலிங்கிறது எங்கள் கையிலையோ எங்கள் ஏஜென்ட் கையிலையோ இல்லை எங்களுடைய யாருடைய கையிலையோ இல்லை. அந்த அதிர்ஷ்டசாலி எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்படுவாங்கிறது சுபாஷ் என்டர்பிரைஸ் எப்பவுமே நிரூபிச்சிருக்கோம். அந்த மாதிரி தான் இந்த குழுக்களையும் இந்த பத்தாவது அத்தியாயத்திலையும் டிவிஎஸ் ஸ்கூட்டி ஒரு நபருக்கு நம்ம வழங்க போகிறோம். அது யார் யார் பணம் கட்டிருக்காங்க, பணம் கட்டலை, எல்லா டோக்கனையும் நம்ம உள்ளே போட்டு நம்ம குலுக்க போகிறோம். பணம் கட்டிருக்கவங்க பேரில் குழுக்கள் விழுந்து ப பரிசு விழுந்துச்சுன்னா அவங்களுக்கு பரிசு கொடுத்துருவோம். பணம் கட்டாதவங்க பேரில் பரிசு விழுந்துச்சுன்னா அது கம்பெனிக்கு சார்ந்துடும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இப்போ நம்ம குழுக்களுக்கு குழுக்கள் குலுக்கி அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு தேர்ந்தெடுக்க போகிறோம். அந்த நிகழ்வுக்கு நேரடியாக வந்துட்டோம். நேரடியாக வந்திருக்கவங்க வந்து குலுக்கிட்டு நம்ம அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுவோம். வாங்க வாங்க மணி, வாங்க, வணக்கம், குலுக்கி விடுங்க. வாங்க கோவிந்தராஜன், வாங்க குலுக்குங்க. நிறைய பேர் சுபாஷினி என்டர்பிரைஸோட யூடியூப் சேனல் லைவ் டெலிகாஸ்ட் நடக்கும், நம்ம நேரடியாக போகாட்டி என்ன, நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் யூடியூப் சேனல் ஒவ்வொரு மாசமும் பன்னெண்டாம் தேதி ஆச்சுன்னா ஏழு மணி எட்டு மணிக்குள்ள கண்டிப்பாக லைவ் டெலிகாஸ்ட் போட்டுருவாங்க அப்படின்னு நம்பிக்கையோட ஆன்லைனில் டெலிகாஸ்ட் பார்த்துட்டு இருக்காங்க. எங்கள் சுபாஷ் என்டர்பிரைஸ்ல வச்ச நம்பிக்கைக்கு நான் என்றைக்கும் பாத்திரமா இருப்போம். தரமான அந்த குழுக்கள் தொடர்ந்து நடத்துவோங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இப்போ நம்ம வந்திருக்கவங்களை வச்சு குளிக்காச்சு. இப்போ ஒரு அதிர்ஷ்டசாலியை வந்து பால் பாண்டி வந்து எடுத்து கொடுப்பான். ம் ஒரு டோக்கன் வந்து அதிர்ஷ்டசாலி எடுத்து கொடுத்துட்டாரு. அந்த அதிர்ஷ்டசாலி டோக்கன் எடுத்து கொடுத்த அந்த பால் பாண்டிக்கு எங்களுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவர் வந்து டோக்கன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு எழுபத்தி ஒம்பது நாற்பத் நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதாம் நம்பர் டோக்கன் வந்து இந்த அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஒன்பதாயிரத்தி பத்தாம் மாச குழுக்களா அதிர்ஷ்டசாலி பேர் டிவி ஸ்கூட்டி பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலி பேரு நாங்கள் இப்போ வாசிக்கிறோம். ஊரே நாங்கள் பேசி வாசிக்கிறோம். நம்ம சொல்லுங்க, நாற்பத்தஞ்சு எழுபத்தி ஒன்பதாம் நம்பர் டோக்கன் நம்பர்.
ராஜ்கண்ணன், சித்திரை கோந்தம்பட்டி,
ஆ ஆ பேர் வந்து ராஜ்கண்ணன், ஊர் வந்து சித்திரகவண்டம்பட்டியா? ஊர் வந்து சித்திரகவண்டம்பட்டி, ஏஜென்எம் வந்து கார்த்திக். அவருக்கு வந்து இந்த பணம் தொடர்ந்து கட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த பரிசு சென்றடையுது. அவங்களுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த டிவிஎஸ் ஸ்கூட்டி வாங்குறதுக்கு வந்து நம்ம வந்து பேசிக் பிரைஸ் மட்டும் தான் நம்ம வந்து கம்பெனியில் பணம் கட்டுவோம். மற்றபடி ரோட் டேக்ஸு, இன்சூரன்ஸு, அந்த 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 செலவெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் அந்த யார் இந்த வாடிக்கையாளர் விழுந்திருக்காங்களோ அவங்க தான் அதை கட்டி எடுத்துக்கணுங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த சுபாஷ் என்டர்பிரைஸை தொடர்ந்து நம்பி கட்டுற உங்கள் அத்தனை வாடிக்கையாளர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய தொடர்ந்து ஆதரவு அளிக்கக்கூடிய எங்கள் ஏஜென்ட் உங்கள் அத்தனை பேர்த்துக்கும் எங்களுடைய மனப்பூர்வ நன்றி தெரிவித்துக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். Trichy to Madurai bypass road, Meanivayal, Marungavari கல்லுப்பட்டிங்கிற இடத்துல மிக பிரமாண்டமாக உபயோகம் பண்ணுற சுபாஷ் என்டர்பிரைஸ் தமிழ்நாடு ஃபுல்லாக இஎம்ஐ வசதியோட ஃப்ரீ டெலிவரி, கல்யாண சர்வீஸ், கிரகப்பிரவேச சர்வீஸ் எல்லா பர்னிச்சரும் கொடுத்துட்ருக்கோம். நேரடியாக நம்ம வந்து உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கலரில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நிறையா பேர் மனசு நிறைவோட போயிட்டு இருக்காங்க. கல்யாண சர்வீஸை வந்து வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக கரெக்டாக பண்ணுறாங்க, சிறப்பாக டெலிவரிலாம் பண்ணி தராங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. உங்களுக்கும் தேவையான கல்யாண சர்வீஸாக இருக்கட்டும், கிரகப்பிரவேச சர்வீஸாக இருக்கட்டும், சுபாஷ் என்டர்பிரைஸ் ஃபேக்டரி நேரடி உற்பத்தி நிலையத்தை வந்து தொடர்பு கொண்டு நீங்களும் அந்த பர்னிச்சர் பொருட்களை அள்ளிட்டு போயிட்டு உங்கள் வீட்டுக்காக இருந்தாலும் சரி, உங்கள் கல்யாண மண்டபத்துக்கும் சரி, இத்தனை தேதி நீ சொன்னீங்கன்னா அத்தனை தேதி நாங்கள் ஃப்ரீ டெலிவரி பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்குறோம் அப்படி இதை தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், thanks.